வணக்கத்திற்குரிய டைட்டஸ் பிரான்ஸ்மா ஒரு டச்சு விவசாய குடும்பத்தில் 1881ஆம் ஆண்டு அன்னோ சோயாட் பிராட்ஸ்மா பிறந்தார். அந்த பகுதியில் உள்ள பெரும்பாலான குடிமக்கள் கால்வானியர்கள் ஆவார். இந்த சூழலில் அன்னோ குடும்பத்தின் பல தலைமுறைகளாக கத்தோலிக்க பாரம்பரியத்தை தழுவியவர்கள். இவரது 3 சகோதரிகள் அருள் சகோதரிகள். மேலும் அன்னோ பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்தார். குழந்தை பருவத்திலிருந்தே இவர் சிறப்புற்று விளங்கினார். இதனால் இவருடைய பெற்றோர் இவருடைய கல்விக்காக அதிகம் செலவு செய்யவில்லை. இவர் பல மொழிகளில் திறமை பெற்றிருந்தார். ஆனால் மொழிகள் அல்லாமல் தத்துவ இயல் கற்றுக்கொள்ள தீர்மானித்தார். தனது 28வது வயதில் இவர் டாக்டர் பட்டம் பெற ஆய்வறிக்கை சமர்ப்பித்தார். விரைவில் கார்மலைட் குருமடத்தில் சேர்ந்தார். இவர் டைட்டஸ் என்ற பெயரை வைத்துக்கொண்டு நிஜ்மிகன் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து படித்தார். இவர் ஆராய்ச்சி மேற்கொண்டு திருச்சபை சட்ட ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். மேலும் வேலை தேடுபவருக்கு உதவி செய்தார். தன்னை படிக்க வைத்து நல்வழியில் வளர்த்தெடுத்த பெற்றோருக்கு நன்றி கடன் பட்டிருந்தார். அவர்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுத்தார். நாசி கழகத்தினர் ஜெர்மனியின் ஆட்சியை பிடித்தபோது யூதர்கள் துன்புறுத்தப்படுவது தொடங்கியது. டைட்டஸ் தந்தை அவர்கள் இனவாரியான மக்களை பிரிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்களில் ஒருவராயிருந்தார். இவர் ஐரோப்பா முழுவதும் பயணம் செய்து நல்ல கத்தோலிக்கர் இன பாகுபாடு பார்க்கக்கூடாது என்று போதித்து வந்தார். இவரது நடவடிக்கைகள் ஜெர்மனியர்களால் கண்காணிக்கப்பட்டது. 1940ஆம் ஆண்டில் நாசிக்கன் நெதர்லாந்தை கைப்பற்றிய போது டைட்டஸ் உடனடியாக கைது செய்யப்பட்டார். இவர் பல மாதங்களாக சிறையில் அடைக்கப்பட்டு பின்னர் அமர்ஸ்போர்ட் தண்டனை பாசறையில் வதைக்கப்பட்டார்.
அடுத்து இவர் தச்சூக்கு அனுப்பப்பட்டார். எண்ணற்ற நேரங்களில் உதைக்கப்பட்டும் மனிதாபிமானமற்ற முறையில் தண்டிக்கப்பட்டும் 1942ஆம் ஆண்டு மரணம் அடைந்தார். வணக்கத்துக்குரிய டைட்டஸ் பிரான்ஸ்மா எல்லா மக்களும் சமம் எனும் கொள்கையை நிலைநிறுத்த எடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு ஆதரவு அளித்தார். இன பாகுபாட்டை எதிர்த்து நின்றார். இவரை போன்று நாமும் இறைவனுக்கு முன்பால் எல்லோரும் சமம் என்பதை உணர்ந்து வாழ்வோம். அதன் வழியாக இறைவனின் இறையாசியை நிறைவாய் பெறுவோம்.